அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் ஸ்ரீ கந்தகுரு கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அது இன்றைய பதிவில் ஏற்கனவே கந்த ஸ்ரீ கந்தகுரு கவசம் ஐந்து பகுதிகள் பார்த்தாச்சு. இன்று பார்க்கக்கூடிய பதிவு ஆறாவது பதிவு. ஞான பண்டிதா நான்மறை வித்தகா கேள், ஸ்கந்த குருநாதா ஸ்ரீ கந்த குருநாதா கேள், மெய்ப்பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய், வினைகள் யாவுமே மேற்கொண்டு விரட்டிடுவாய், தாரித்திரியங்களை தடிகொண்டு விரட்டிடுவாய், துக்கங்களை அனைத்தும் தொலைதூரம் போக்கிடுவாய், பாவ உடலை பரிசுத்தம் ஆக்கிடுவாய், இன்ப துன்பத்தை இருவழியால் விரட்டிடுவாய், ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய், அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திட்ட மெய் மெய்யருளாம் உன்னருளில் முருகாய் இருந்திடு இருத்திடுவாய், கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்ட உன்மகிமை இக்கணமே வருவாய் என் கந்த குருவே, நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா, வந்தனை தடுத்து வழி ஆட்கொள் வரத குரு அன்பே தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய், ஞானஸ்ரீ கந்தரே ஞானம் அருளுவாய், நீ ஞான பண்டிதனே என்னை ஞான பண்டிதனாக்கி விடுவாய், அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய், அன்பு மயமாக்கி ஆட்கொள்ள வையப்பா, அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு, அன்பை கண்ணாக ஆக்கி காத்திடுவாய், உள்ளமும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய், எல்லையில்லாத அன்பை இறைவ இறைவழி என்பாய், என் அங்கிங்கென்னாதபடி எங்கும் அன்பென்றாய், அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரமனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்த நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய், அன்பில்லாத இடம் அங்கும் இல் இங்கும் இல்லை என்றாய், எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதன் அப்பா, அன்பில் உறையும் அருட்குருநாதா நாதரேதான். ஸ்ரீ கந்த ஸ்ரீ கந்தாஸ் ரமந்தன்னில் ஸ்ரீ கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியாய் அமர்ந்திட்ட ஸ்ரீ கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு, எல்லையில்லாத உன் இறை ஒளியை காட்டிடுவாய், முத்தியை தந்திடுவாய், மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னை நம்பினேன் ஸ்ரீ கந்தகுரு, உன்னையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் என்று இந்த பதிவு. இந்த பகுதியும் பாருங்கள். இதற்குரிய படங்களும் இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.